ஏம்மா?
கொடப்பாக்காரி.
ஏன் அவங்க வந்தால் என்ன?
நீ வேற வந்துட்டு காசு கொடுன்னு கேட்டால் 5 ரூபா 10 ரூபா போடலாம்.
அதுக்கு என்ன?
கையை காட்டு, உனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குன்ட்டு அரிசியை கொண்டு வா, பழைய சேலையை கொண்டு வா, வேட்டியை கொண்டுட்டு வான்னு டார்ச்சர் தாங்க முடியாது. உனக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு தடவை நான் ஏமாந்து குங்குமச்சிமிழ போட்டேனே.
ஆமாம், அது இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட தானா?
இந்த மாதிரி ஆளுகிட்ட தான் ஏமாந்து போனேன். கையை பார்க்குறேன், உனக்கு பார்த்து சொல்கிறேன்ப்பா, உனக்கு நல்ல காலம் பிறந்துச்சுன்னாங்க. நம்பி போத்திக்கோ திறந்து போத்திக்குள்ளே விட்டேங்க. உட்காந்து கையை பார்த்தவங்க ஒரு வெள்ளிப்பொருள் கொண்டு வாங்க, அதுக்குள்ளே உனக்கு ஒரு வேர் வச்சு தரேன், உன் கஷ்டமெல்லாம் தீந்துருன்னாங்க. தங்க பொருளோ வெள்ளி பொருளோ கேட்டாங்க. சரி சொல்லிட்டு நான் வீட்டுக்குள்ளே இருக்கிற குங்குமச்சிமிழ் சின்னது இவ்வளோ பெருசு கொண்டு வந்து கொடுத்தேங்க. அதில் ஒரு வேரை வச்சுட்டு சரி எடுத்துகிட்டு போகிறேன்றேன். அதில் எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு நல்லாவே இருக்காது, என்கிட்ட கொடுத்தாதே உங்களுக்கு அந்த இது கழியும், அப்போதான் உங்களுக்கு கஷ்டம் நீங்கும் அப்படின்ட்டாங்க. நானும் ஏதோ ஒரு மதிமயக்கத்தில் அப்படியே விட்டுட்டேன். அந்த குங்குமச்சம்லாம் அப்படியே அந்த மாதிரி கொண்டுக்கிட்டு போயிட்டாங்க.
அப்புறம் கொடுக்கவே இல்லையா?
கொடுக்கவே இல்லைம்மா, ஏமாந்து போயிட்டேன். அதுலேருந்து இந்த மாதிரி ஆளுக சத்தம் கேட்டால் மூச்சு காட்டாமல் இருந்துக்கிறவேன். 5 ரூபாயும் போகிறதில்ல, 10 ரூபாயும் போகிறதில்ல. நான் சொல்கிறது சரிதானேங்க? 5 ரூபா 10 ரூபாய்க்கு பாவம் பார்த்து போட்டோம்னா நம்ம முழுசாக ஏமாந்துட்டு உட்காந்துருக்கோம்.